வலி இல்லாமல் எதுவுமே கிடையாது. எனவே வருத்தமாக இருந்தீங்கன்னா வருத்தத்தை விட்டுருங்க. தோல்விகள் இல்லாமல் வெற்றியும் கிடையாது. எனவே எரிச்சலையும் விட்டுருங்க. சோர்வுகள் இல்லாமல் மகிழ்ச்சி என்பது கிடையவே கிடையாது. எனவே கவலையும் விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் நம்ம வாழ்க்கையை வாழ்கிறது. நம்ம எடுத்துக்கிற விதத்தில் தான் அது இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எதுவுமே சிரமம் இல்லைங்க. நாம் நினச்சா எதையும் ஈஸியாக செய்யலாம். முயற்சி இருந்தால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். தோல்வியை கண்டு துவளாமல் தன்னம்பிக்கையோடு உங்கள் முயற்சியை தொடருங்கள். விரைவில் வெற்றி உங்கள் வசமாகும். எந்த ஒரு செயலையும் மனப்பூர்வமாக செய்யும்போது அதில் வெற்றி நிச்சயம் அடைவீர்கள். நம்மால் வெற்றியடைய முடியவில்லையே என்று நினைத்து சோர்வு அடையாமல் வெற்றியை எதனால் தவறவிட்டீர்கள் என்ற காரணத்தை ஆராய்ந்து அதை சரி செய்தால் வெற்றி என்றும் உங்கள் வசம்தான். தோல்வி அடைவதில் தவறில்லை, ஆனால் தோற்றுக்கொண்டே இருப்பதுதான் தவறு. சிலந்தி தன் வலையை பின்னி முடிப்பதற்குள் பல முறை அறுந்தாலும் தன் முயற்சியை விடாது அந்த வலையை பின்னி முடிக்கும். அதுபோல நாமும் எந்த ஒரு சூழ்நிலையும் நம் தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுவிடவே கூடாது. சோர்ந்து போவதால் மனதில் உள்ள கொஞ்ச நம்பிக்கையும் உங்களை விட்டு சென்றுவிடும். உங்களால் உங்கள் இலக்கை அடைய முடியும் என்று நம்புங்கள். எத்தனை முறை தோற்றாலும் தோல்வியை எதிர்த்து துணிந்து போராடுங்கள். போராடி இங்கே சாதனை படைத்தவர் பலர். உன்னால் முடியும், நிச்சயம் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு தான். மனசுக்கு பிடிச்ச பாடலை கேட்டுட்டு உங்கள் செயலை தொடங்குங்கள். வெற்றி உங்களுக்கே.